இந்த தியானம் அப்படிங்கிறது வந்து எந்த நேரத்துல எப்போ வேணாலும் நம்ம செய்யலாம். சிம்பிளா தியானம் அப்படின்னு நம்ம என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இந்த மனதை வந்து காலி செய்ய வேண்டும். அந்த காலி செய்யறது தான் வந்து நம்ம தியானம் அப்படின்னு சொல்றோம். இப்ப நாம வந்து விழிப்பாக இருக்கக்கூடிய நேரத்திலையும் அந்த எண்ணங்கள் போயிட்டு இருக்கு. சில சமயம் நம்ம தூங்குறோம், தூங்கும் போது கூட பாத்தீங்கன்னா இந்த எண்ணங்கள் போயிட்டே இருக்கு. அதனாலதான் சில நாள் நம்ம பார்க்கும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப டயர்டா இருப்போம், படுத்திருப்போம், படுத்தா ஆனா தூக்கம் வராது. ட்ரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ட்ரம்மு ஃபுல்லா தண்ணியை நிரப்பி வச்சிருக்கீங்க. அது ஒரு நாள் ஆகுது, பத்து நாள் ஆகுது, அந்த மாதிரி தண்ணியை ஃபுல்லா நிரப்பி வச்சுட்டு இருக்கீங்க. அப்படி அந்த தண்ணியை நீங்க நிரப்பி வச்சுட்டே போனீங்கன்னா என்ன ஆகும்? ஒண்ணு, இன்னும் தண்ணியை நிரப்ப முடியாது, கீழே விழும். இல்ல அந்த தண்ணியை ரொம்ப நாள் இருந்ததுன்னா நமக்கு தெரியும் ஒரு மாதிரி வாடை வர ஆரம்பிக்கும். அதை வந்து எப்பவாவது நம்ம கொட்டிட்டு கிளீன் பண்ணாதானே புதுசா ஏதாவது நிரப்ப முடியும். மனத்துல எண்ணமே இல்லாம காலியா இருக்கும்போது நாம வந்து அந்த குவாண்டம் ஆற்றல் புலத்தோட போய் ஒன்றாகிறோம். அப்படி ஒன்றாகும் போது நமக்கு வந்து இந்த பிரபஞ்ச சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரபஞ்ச ஆற்றலானது நமக்குள்ள வருது. நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு நாள் தியானமுமே நல்ல தியானம் தான். அப்படி ஒரு நல்ல தியானம் நம்ம பண்ணும்போது சில நாட்கள் எண்ணங்கள் வரலாம், சில நாட்கள் எண்ணங்கள் வராமையும் இருக்கலாம். அனைவருக்கும் என் அன்பான காலை வணக்கம். நமக்கு ஒரு எப்பவுமே மனசுல ஒரு கேள்வி இருக்கும், தியானம் வேணுமா? தியானம்னா வந்து அது வந்து கொஞ்சம் ஹெவி வேர்டு, அது வந்து எதுக்கு வந்து நம்ம அன்னெசரியா இப்ப யூஸ் பண்ணிக்கணும் தேவையில்லாமல் அப்படிங்கிறலாம் ஒரு எண்ணம் இருந்தது ரொம்ப நாள் முன்னாடி. இப்ப வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமா பாத்தீங்கன்னா இந்த தியானம்ங்கிற வேர்டு வந்து நமக்கு வந்து ரொம்ப அதிகமாக வந்து புழக்கத்துல மட்டும் இல்லை, எல்லாருக்குமே தியானம் தேவை அப்படிங்கிறது புரிய ஆரம்பிச்சிருக்கு. அதனால இப்போ நாம தியானம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தேவையான ஒரு ஏடிஎம் கார்டு மாதிரி அப்படின்னு வச்சுக்கலாம். நம்ம நான் எப்போ வேணா வந்து நமக்கு பணம் தேவை அப்படின்னா ஒரு ஏடிஎம் பூத்தை பார்க்குறோம், அங்கே போய் பணத்தை எடுத்துட்டு வந்துடுறோம். முன்னையெல்லாம் ஒரு காலத்துல செக்கை போட்டு பேங்க்குக்கு போய் அது பேங்க் வந்து அன்னைக்கு வேலை செய்யக்கூடிய நாளாக இருக்கா இதெல்லாம் பார்த்துட்டு கியூல நின்று பணம் கொண்டு வந்து அந்த பணத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து செலவு பண்ணிட்டு இருந்தோம். அது போய் இப்போ வந்து நமக்கு ஜிபே வந்துட்டு இன்னுமே ஈஸியாக இருந்தது இருக்கு. இப்போ நமக்கு அந்த ஜிபேயை விட கூட நம்ம ஏடிஎம்ங்கிறது வந்து ஒரு கரன்சியை கையில தொட்டு நம்ம வந்து தின வாழ்க்கையில நம்ம யூஸ் பண்ணணும்னா அதுக்கு நம்ம ஏடிஎம் யூஸ் பண்றோம். அதே மாதிரி நமது இந்த தியானம் அப்படிங்கிறது வந்து எந்த நேரத்துல எப்போ வேணாலும் நம்ம செய்யலாம். சிம்பிளா தியானம் அப்படின்னு நம்ம என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இந்த மனதை வந்து காலி செய்ய வேண்டும். அந்த காலி செய்யறது தான் வந்து நம்ம தியானம் அப்படின்னு சொல்றோம்.
அதாவது மனசுல ஒண்ணுமே கிடையாது, காலி, எதுவுமே கிடையாது, டப்பா காலி அப்படிங்கிற மாதிரி இது ஃபுல்லாவே காலி பண்றது தான் இந்த தியானம். சுருக்கமாக நம்ம சொல்லணும்னா எதுக்கு நம்ம தியா மனதை வந்து காலி பண்ணணும், அது பாட்டுக்கு அது இருந்துட்டு போலாம்ல அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம். ஒரு சராசரியா நமக்கு வந்து ஒரு பன்னெண்டாயிரத்துல இருந்து அறுபதாயிரம் எண்ணங்கள் நமக்கு வந்துட்டே இருக்கு. ஆனா நம்ம இப்படி ஏதாவது ஒரு வாய்வை பார்த்தோ இல்லை நம்ம எதையார் பத்தி கேட்கும் போதுதான் நம்ம மனசுக்குள்ள தோணுது, ஐயோ அறுபதாயிரம் எண்ணங்களா எனக்கு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அது இன்னும் கூட கொஞ்சம் மேல கீழே போகலாம். ஆனா வந்து அறுபதாயிரம் வந்து எண்ணங்கள் வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. முன்னையெல்லாம் வந்து அறுபதுல இருந்து எழுபதாயிரம் அப்படின்னு சொன்னாங்க, இப்ப பன்னெண்டாயிரத்துல இருந்து அறுபதாயிரம் அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் நமது எண்ணங்கள் வந்து நம்ம வீட்டுல போயிட்டே இருக்கு. இந்த எண்ணங்கள் வந்து நிக்காம போயிட்டே இருக்கு. இப்ப நாம வந்து விழிப்பாக இருக்கக்கூடிய நேரத்திலையும் அந்த எண்ணங்கள் போயிட்டு இருக்கு. சில சமயம் நம்ம தூங்குறோம், தூங்கும் போது கூட பாத்தீங்கன்னா இந்த எண்ணங்கள் போயிட்டே இருக்கு. அதனாலதான் சில நாள் நம்ம பார்க்கும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப டயர்டா இருப்போம், படுத்திருப்போம், படுத்தா ஆனா தூக்கம் வராது. நம்ம வந்து உடம்பு வந்து அசதியாக இருக்கும், தூங்கணும்னு சொல்லும். ஆனா நமக்கு நிறைய நாள் தூக்கம் வராது. ஏன்னு கவனிச்சு பாத்தீங்கன்னா நமது எண்ணங்கள் போயிட்டே இருக்கும் மனசுல. அந்த எண்ணத்தை வந்து நம்ம ஸ்டாப் பண்ண ஒழிய நமக்கு தூக்கம் வராது. அதனால எண்ணம் அப்படின்னு சொல்றது வந்து நம்ம கவனிக்கலைன்னா இருபத்தி நாலு மணி நேரமுமே நமக்குள்ள வந்து போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம். அதனால அப்படிப்பட்ட ஒரு மனதுல ஓடக்கூடிய எண்ணங்களை நம்ம என்ன பண்றோம், கொஞ்ச நேரம் சும்மாரு, நீ மனமே உனக்கு எதுக்கு இவ்வளோ ஆக்டிவா இருக்க, கொஞ்ச நேரம் வந்து எண்ணங்களே இல்லாம கொஞ்ச நேரம் நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, உனக்கு இவ்வளவு எண்ணங்கள் தேவையில்லை, கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டேன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம தியானம் மூலமாக சொல்றோம். இந்த தியானம் மூலமாக நம்ம வந்து மனசை காலி பண்றோம், கம்ப்ளீட்டா எம்டி பண்றோம். அந்த முப்பது நிமிடமோ நாற்பது நிமிடமோ நம்ம எவ்வளவு நேரம் தியானம் பண்றதுங்கிறது தான் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒண்ணு. இது வந்து நமக்கு எப்படி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம்னா, ஒரு ட்ரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ட்ரம்மு ஃபுல்லா தண்ணியை நிரப்பி வச்சிருக்கீங்க. அது ஒரு நாள் ஆகுது, பத்து நாள் ஆகுது, அந்த மாதிரி தண்ணியை ஃபுல்லா நிரப்பி வச்சுட்டு இருக்கீங்க. அப்படி அந்த தண்ணியை நீங்க நிரப்பி வச்சுட்டே போனீங்கன்னா என்ன ஆகும்? ஒண்ணு, இன்னும் தண்ணியை நிரப்ப முடியாது, கீழே விழும். இல்ல அந்த தண்ணியை ரொம்ப நாள் இருந்ததுன்னா நமக்கு தெரியும் ஒரு மாதிரி வாடை வர ஆரம்பிக்கும். அதை வந்து எப்பவாவது நம்ம கொட்டிட்டு கிளீன் பண்ணாதானே புதுசா ஏதாவது நிரப்ப முடியும். அந்த மாதிரி வந்தான் வந்து நாம வந்து இந்த மனத்தை வந்து பல வகையான எண்ணங்களை வந்து நம்ம நிரப்பிக்கிட்டே இருக்கோம். நான் சோசியல் மீடியா பார்க்குறோம், வாட்ஸ்அப் பார்க்குறோம், யூடியூப் பார்க்குறோம், ஃப்ரெண்ட்ஸோட பேசுகிறோம், நியூஸ் பேப்பரை வந்து படிக்கிறோம். இப்படி பல வகையான நியூஸஸ் வந்து நம்ம உள்ள போட்டுட்டே போறோம். நாம என்னமோ சாதாரணமா நினைக்கிறோம் இதை வந்து அப்படியே படிச்சுட்டு போறோம்னு. ஆனா அதுக்கு பின்னாடி வந்து பெரிய அர்த்தமே இருக்கு. நம்ம எதெல்லாம் படிக்கிறோமோ எதெல்லாம நம்ம உள்ள போயிட்டே இருக்கு. இந்த மனசுல போய் அது எல்லாமே இடத்த அடைச்சிக்கிறது. ஆனா இந்த பக்கெட்ல இந்த ட்ரம் இல்லைன்னா இந்த ட்ரம்ல நாம் நிரப்பி வச்சிருக்க தண்ணியை வந்து கீழே கொட்டிட்டு அதை காலி பண்ணினா அதை வந்து நம்ம வந்து அந்த ட்ரம்மை வந்து கிளீன் பண்ண முடியும். கிளீன் பண்ணிட்டு புதுசா தண்ணியை நினைப்பலாம், இல்லை வேற ஏதாவது அதை வந்து உபயோகத்துக்கும் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் நமது மனத்தை வந்து நம்ம காலி பண்ணும்போது அதுல வந்து என்ன ஆகுது, கம்ப்ளீட்டா ஒரு அமைதியான ஒரு நிலை வருது. அப்படி நம்ம மைண்டை காலி பண்ணிட்டு எடுக்கும்போது தேவையில்லாதெல்லாம் நமக்கு வெளியே போயிடும். அது மட்டும் இல்லை, நமக்கு வந்து என்ன வந்து புதுசா நிரப்பிக்கணுமோ அதை வந்து நம்ம நிரப்பிக்கலாம். அதை புது மாதிரியாக நம்ம வேலை பண்ணவும் வைக்கலாம். இதே வந்து அதனாலதான் வந்து நாம வந்து தியானம் பண்ணும்போது எண்ணங்கள் அற்ற ஒரு நிலைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்றோம். அந்த எண்ணங்கள் அற்ற நிலைக்கு நம்ம போறதுதான் வெற்றிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த வெற்றிடம் வந்து நமக்கு எப்படி வருது, எப்படி நம்ம மனம் வந்து இப்படி ஒரு வேலை பண்ணாம அப்படி காமா நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம மூச்சை கவனிக்கும் போது நமது மூச்சு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒண்ணு. ஆனா அந்த மூச்சை வந்து நாம எங்க கவனிக்கிறோம், கவனிக்கிறதே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய அந்த சுவாசத்தை நாம வந்து கவனிக்கிறோம். நமது உள் சுவாசம் எப்படி போகுது, வெளி சுவாசம் எப்படி நம்ம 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 நம்மள இருந்து வெளியே வர்றது அப்படிங்கிறத நாம கவனிக்க ஆரம்பிக்கிறோம். அதாவது we observe our breath அப்படின்னு சொல்லலாம். அப்படி நமது நம்ம சுவாசத்தை கவனிக்கும் போது மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே போறது, வெளியே போய் மனசு வந்து எண்ணமே இல்லாத ஒரு நிலைக்கு வர்றது. அப்படி எண்ணமே இல்லாம வரக்கூடிய ஒரு நிலையில அடுத்தது நமக்கு என்ன ஏற்படுறது, நமக்கு வந்து ஒரு பிரபஞ்ச ஆற்றல் நமக்கு கிடைக்குது. நாம அப்போ வந்து இந்த பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குவாண்டம் ஆற்றல் புலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த குவாண்டம் ஆற்றல் புலத்தோடு நாம வந்து ஒன்றாகிறோம். எப்போ ஒன்றாகிறோம்? மனத்துல எண்ணமே இல்லாம குவாலியா இருக்கும்போது நாம வந்து அந்த குவாண்டம் ஆற்றல் புலத்தோட போய் ஒன்றாகிறோம். அப்படி ஒன்றாகும் போது நமக்கு வந்து இந்த பிரபஞ்ச சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரபஞ்ச ஆற்றலானது நமக்குள்ள வருது. அதுக்காகத்தான் நாம வந்து மைண்டை நாம காலி பண்றோம். அது மட்டும் இல்ல, நமக்கு எல்லாருக்குள்ளயுமே ஒரு நாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கான்சியஸ்னஸ், ஒரு அஹ் அப்படி இருக்கக்கூடிய அந்த கான்சியஸ்னஸ் நம்முடைய தனி சுயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த தனி சுயம் அப்படிங்கிறது பிரம்மன் நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒண்ணு வந்து அந்த ஒரு எல்லை இல்லாத ஒரு பெரிய ஒரு பரபிரம்மம், இல்லைன்னா வந்து அந்த ஒரு ஒரு பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய ஒரு சுயம், அந்த வந்து உலகளாவிய ஒரு பிரக்ஞை அப்படின்னு சொல்லலாம். அந்த யூனிவர்சல் கான்சியஸ்னஸ் அப்படி அதோட போய் ஒன்றாகுது. அப்படி ஒன்றாகக்கூடிய ஒரு நிலை தான் நமக்கு பேரின்ப நிலை. அந்த ஒரு நிலையை நாம தினம் இந்த தியானம் செய்யும் போது நமக்கு கிடைக்குது. இப்ப நாம இதை இன்னும் ரெண்டு எக்ஸாம்பிள் எடுத்து இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம வந்து லேப்டாப்பை யூஸ் பண்றோம் தினம், லேப் இல்லைன்னா மொபைலை நம்ம எப்படி இருந்தாலும் யூஸ் பண்ணிட்டே தான் இருக்கோம். ஆனா அதை யூஸ் பண்ணிட்டே இருக்கும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஃபுல்லாக ஃபுல்லாக அது என்ன what ever the GB, ஒரு இருபது இருபது ஜிபியோ இல்லை வந்து ஐம்பது ஜிபியோ எண்பது ஜிபியோ நூறு ஜிபியோ எவ்வளோ வேணா இருக்கலாம். அதுக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி ஒரு ஜிபி இருக்கு. அதுக்குள்ள அந்த கெப்பாசிட்டிக்கு வந்து ஃபுல்லாக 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 நம்ம போட்டுட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டோர் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸ்டோர் பண்ணிகிட்டே இருக்கும்போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக லேப்டாப் வந்து ஸ்பீடு குறைஞ்சிடும், அது வந்து வேலை செய்யாது, மெல்ல தான் பண்ண ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சில இடத்துல ஸ்ட்ரக் ஆகிடும். இந்த மாதிரிலாம் நம்ம சில பிரச்சனைகளை எதிர்நோக்கும் போது அப்போ நம்ம கண்டுபிடிக்கணும், ஏன் இந்த மாதிரி ஆகுது, நமக்கு வந்து சிஸ்டம் ஸ்லோ ஆயிடுச்சு ஸ்லோ ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த சிஸ்டம் ஸ்லோ ஆகும்போது என்ன பண்ணுறோம், அதை கண்டிப்பாக வேண்டாததெல்லாம் வந்து செலக்ட் பண்ணி அதை கொண்டு வெளியே போடுறோம். அதே மாதிரி தான் நாம் வந்து இந்த மொபைலுக்கும் பண்ணுறோம். ஏன்னா மொபைல் வந்து ரொம்ப ஸ்லோவாக போயிடுச்சுன்னா நம்மளால இருக்க முடியாது. ஏன்னா மொபைல் அந்த அளவுக்கு நமக்கு வாழ்க்கையோட ரொம்ப இணைந்த ஒரு கேஜெட்டாக இருக்குது. அதையும் நம்ம காலி பண்ணுறோம். ஆனால் நாம் இந்த மனசை எப்போவாவது யோசிச்சு பார்த்துருக்கோமா, நம்ம காலி பண்ணணும், நம்ம மனசுக்குள்ள இத்தனை ஒரு ஜீவியை ஃபுல்லாக போட்டு நிரப்பி வச்சிருக்கோமே, புதுசாக ஏதாவது நம்ம எப்போ எப்படி எடுக்க முடியும் ஃபுல்லாக இருந்ததுன்னா ஆல்மோஸ்ட். அதனால வந்து நமக்கு வந்து தெளிவு இருக்கிறது இல்லை, என்ன பண்ணல ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. அப்புறம் வந்து எந்த ஒரு காரியம் பண்ணாலும் ஃபுல்லாக ஒரு ஃபோக்கஸ்டாக ஒரு கவனத்தோட நம்மளால செய்ய முடியறது இல்லை. இப்படி பல வகையான இதங்கள்லாம் நம்ம எதிர்நோக்குகிறோம். நமக்கு சொ தெரிஞ்சா கூட நாம வந்து அதை காலி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலை நமக்கு வரதில்லை. ஆனா இந்த தியானத்தை நம்ம ரெகுலரா உட்காந்து பண்ணும்போது நமது மனத்துல இருக்க எண்ணங்கள் எல்லாம் வெளியே போகுது. வெளியே போயிட்டு மனம் வந்து காலி டப்பா மாதிரி ஆகும்போது நமக்கு அந்த பிரபஞ்ச ஆற்றல் நமக்குள்ள வரும்போது நமக்கு பல வகையான பயன்கள் மட்டுமல்ல, நமக்கு வந்து ஒரு வழிகாட்டியாக நாமளே ஒரு நம்மளுடைய பெஸ்ட் வெர்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு நல்ல நம்முடைய ஒரு மிக மிக அதிகமான ஒரு மதிப்புள்ள ஒரு ஒரு பதிவாக நம்ம மாறலாம். அந்த அளவுக்கு நமக்கு இந்த தியானம் வந்து படிப்படியாக நம்மளை எடுத்து செல்லுகிறது. இதுதான் சிம்பிளா சொல்லணும்னா யோக சித்த விருத்தி நிரோதக அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அந்த பதாஞ்சலி அவர்கள் யோக சுத்ரால ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே அதுக்குள்ள வந்து அடங்கி இருக்கு. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லலாம், யோகா அப்படின்னா நம்ம தியானம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த தியானம் வந்து என்ன என்ன இருக்கு தியானத்துக்கு அப்படின்னா, ஆஹ் சித்த அப்படின்னா மனம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மனத்தை எண்ணங்களிலிருந்து காலி செய்வது தான் தியானம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நம்முடைய ஆசான்கள், நமக்கு இருக்கக்கூடிய மகான்கள், அவங்க எல்லாமே நிறைய இதை பத்தி சொல்லியிருக்காங்க. நம்மளை மூச்சை பத்தியும் சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து பேச்சே குறை மூச்சே கவனி அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க.
இதுல ரெண்டுத்துக்குமே ஒரு நல்ல ரிலேஷன் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இதை நீங்க வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாருங்க. நம்ம வந்து பேச்சை குறைச்சிட்டு அமைதியா உட்கார்ந்துருக்கும் போது பாத்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு சுவாசம் எப்படி போயிட்டு வெளியே வருதுன்னு தெரியும். ஆனா நாமளே தினம் வேலை பண்ணிட்டே இருந்தோம்னா அந்த சுவாசம் எப்படி போயிட்டு வருதுங்கிறது நமக்கு இல்ல கவனம் இருக்காது. அந்த கவனம் நமக்கு எப்போ வரும் அப்படின்னா, நம்ம அமைதியாக பேசாம உட்கார்ந்துட்டு இருக்கும்போது இந்த சுவாசமும் இப்படி போயிட்டு இப்படி வருதா அப்படின்னு கூட நமக்கு வந்து கவனம் அப்பதான் தோணும். அதனால வந்து பேச்சை நாம குறைத்து, அதாவது மௌனத்துல போயிட்டு இருக்கும்போது நாம வந்து சுவாசத்தை கவனிக்க ஆரம்பிக்கிறோம். அதான் வந்து நமது பத்ரிஜி வந்து அழகா சொல்லுவார், வந்து மௌனத்தை கடைபிடை, சைலண்டா இரு அப்படின்னு சொல்லுவாங்க. தேவையில்லாம எதுக்கு அதிகமா பேசணும், தேவை இருக்க போது பேசினா போதும் அப்படிம்பாங்க. அதுல வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு அர்த்தம் அது பின்னாடி இருக்கு. ஏன்னா நமக்கு எவ்வளவு எவ்வளவு அமைதியாக ஆகிறோமோ அவ்வளவு அவ்வளவு நேரம் நம்மள மேல நாம வந்து ஒரு கவனத்தை செலுத்துறோம். நமது வந்து சுவாசமும் அப்படிதான். இப்பதான் வந்து நம்ம சுவாசம் எப்படி இருக்குங்கிறதையே நம்ம வந்து புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோம். அப்படி புரிஞ்சுக்க ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த எண்ணங்கள் குறையும். ஆனா நான் இப்போ வந்து எண்ணங்கள் குறையும் அப்படின்னு சொன்னோம்னா வந்து ஒரு நாள்ல வந்து நேற்று தான் நீங்க எல்லாருமே நிறைய ஃபர்ஸ்ட் டைம் பண்றவங்களாக இருக்கலாம். ஆனா சில பேர் வந்து ஆல்ரெடி வந்து நீங்க இந்த ஆஹ் சுவாசத்தை இந்த சுவாச பயிற்சியை வந்து நீங்க வந்து இந்த தியான பயிற்சியை நீங்க பண்ணினவங்களாகவும் இருக்கலாம். எப்படி இருந்தா கூட நமக்குள்ள ஒரு கொஸ்டின் வரும், அப்படி இருந்தா ஒரு எண்ணம் கூட இல்லாம இருக்கு எப்படி இருக்க முடியும், எண்ணமே இல்லாம இருக்க முடியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. எண்ணங்கள் வருங்கிறது இயற்கை. ஆனா எண்ணங்கள் நமக்கு வரும்போது நம்ம அதன் மேல கவனம் செலுத்தாமல் திரும்பி திரும்பி நம்ம சுவாசத்தை வந்து கவனத்துக்கு கொண்டு வரும்போது அந்த எண்ணங்கள் வந்து விலகி போயிடுது. நாளடைவுல பண்ணும்போது அந்த எண்ணங்கள் வந்து குறைய ஆரம்பிக்குது. இப்ப வந்து உங்களுக்கு ஒரு மணி நேரத்துல வந்து ஒரு இருநூறு எண்ணங்கள் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த இருநூறு எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். அதாவது ஒரு நூத்தி தொண்ணூறு, நூத்தி எண்பது, நூத்தம்பது அப்படின்னு நம்ம பண்ண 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 வரும்போது அந்த எண்ணங்களுடைய எண்ணிக்கை கண்டிப்பாக குறையும். இது கண்டிப்பாக குறைய குறைய வரும்போது நமக்கு வந்து நாம இந்த தியானத்துல வந்து ஒரு அமைதி நமக்கு கிடைக்கும். அப்ப வந்து நமக்கு இந்த வெற்றிடம் அப்படின்ற இடத்துக்கு நம்ம போறோம். ஆனா வந்து நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு நாள் தியானமுமே நல்ல தியானம் தான். அப்படி ஒரு இந்த நல்ல தியானம் நம்ம பண்ணும்போது சில நாட்கள் எண்ணங்கள் வரலாம், சில நாட்கள் எண்ணங்கள் வராமையும் இருக்கலாம். ஆனா எண்ணங்கள் வருதுங்கிறதுக்காக வந்து நம்ம வந்து ஏன் இப்படி எனக்கு ஒரே தா எண்ணங்களா வருது, தாட்ஸா வந்துட்டே இருக்கே அப்படிங்கிறது பயப்பட வேண்டாம். இயற்கை அது, மனதோட இயற்கை அது. ஏ நமக்கு எண்ணங்கள் வருவதும் ரொம்ப இயற்கை தான். அதனால அது பாட்டுக்கு அது வந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டு நாம நமது மூச்சை மட்டும், அதாவது நம்ம சுவாசத்தை மட்டும் நம்ம கவனிக்க ஆரம்பிச்சோம்னா ஆட்டோமேட்டிக்கா அது வந்து குறைஞ்சிரும்.
இப்ப வந்து நம்ம வானம் இருக்கு, வானத்துல வந்து மேக மூட்டங்கள் வருது போகுது. ஆனா அந்த மேக மூட்டங்கள் வருது போகுதும் போது அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஆகாயம், அந்த வானம் வந்து ஏதாவது மாறுதா? கிடையாது இல்ல. அந்த வானம் என்ன கலர்ல இருக்கோ, அது எப்படி ஸ்டெடியா இருக்கோ அதே மாதிரி அந்த வானம் இருக்கு. ஆனா ஒரு நாள் வெள்ளை மேகமா போகுது, ஒரு நாள் கருமேகமாக போகுது, ஒரு நாள் வந்து ஒரு ஒரு கிரே கலரான மேகங்கள் போகுது. இப்படி மேகங்கள் மாறி மாறி அந்த வானத்து ஆஹ் வானத்துக்கு கீழே வந்து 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 போயிட்டு இருக்கு இருக்கு. நாம கீழே இருந்து பார்க்கும்போது அந்த மேகமூட்டம் தான் நமக்கு தெரியுது. அதுக்கு பின்னாடி இருக்க வானம் வந்து நமக்கு தெரியாது மேகங்கள் சூழும் போது. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம மேகம்தான் உண்மை அப்படிங்கிறது வரனாலேயோ இல்ல மேகங்கள் வராம ஒரு வானத்துல இருக்குங்கிறதுமோ சொல்ல முடியாது. அந்த மேகங்கள் வருது போகுது, மேகமூட்டங்கள் வருது போகுது, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வானம் வந்து அப்படியே இருக்கு. அதே மாதிரிதான் நம்மளுடைய மனம், அதுல வந்து இந்த எண்ணங்கள் மேகமூட்டம் மாதிரி வரும் போகும் போயிட்டே இருக்கும். அதை பத்தி நம்ம அந்த மேகமூட்டங்கள் மேல கவனம் செலுத்தாமல் நமது மனதை வந்து நம்ம அஹ் வந்து அமைதியாக வைக்கும்போது இந்த எண்ணங்கள் எல்லாம் போயிட்டே இருந்ததுன்னா மனம் அமைதியாக ஆகிவிடும். இதுதான் வந்து நம்ம பண்ணக்கூடிய இந்த தியானத்தும் அப்படின்னு சொல்றது. நம்ம இந்த தியானம் வந்து சிம்பிளாக கண்ணை மூடி நம்ம சுவாசத்தை கவனித்து நமது மனதிலுடைய எண்ணங்களை குறைத்து ஒரு வெற்றிடத்துக்கு போகிறோம். அவ்வளவுதான் நம்ம பண்ண வேண்டியது. மீதி என்ன நடக்குதோ அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இதோட நாம வந்து அஃபிஷியலா இந்த செக்ஷனை முடிச்சுக்கிறோம்.